நாங்கள் யாரையுமே வராதேன்னு நான் சொல்ல மாட்டேன், வாங்கோடுன்னு சொல்ல மாட்டேன். வாசுகி மிஸ்ஸுக்கு தான் அந்த பெருமை போய் சேரும். வந்தால் வாழலாம், அவ்வளோதான். வந்தால் வாழ வைக்கலாம், எங்களையும் எங்களை சார்ந்தவர்களையும் வாழ வைக்கலாம். இங்கே வந்த உடனே என்ன தனியாக வாழ இல்லாத அப்படின்னு நினைப்பு வந்தது. இப்போ நீங்கள் க்ரீம் யூஸ் பண்ணணும்னு சொன்னவியல் பொருக்கடிக்கும் எங்களுக்கு எங்களோட ஊர் மாதிரி எல்லாம் இங்கே அடிக்கடி உடுப்பு துவைக்க தேவையில்லை. சுத்த பிறழாது, வேர்க்கையும் மாட்டுது. ஸ்ரீலங்காவில் மடித்து தந்தது அக்கா அத்தனாக்கள் மடித்து தந்தவியல். நான் கொண்டு வந்தது வேறு லக்கேஜ். இது இங்கே அக்கா விட்டு இருந்தது, லண்டன்லேருந்து மாற்றி கொண்டு வந்தேன். நான் கொண்டு வந்தது வேறு லக்கேஜ். இது இங்கே அக்கா விட்டு இருந்தது, லண்டன்லேருந்து மாற்றி கொண்டு வந்தேன். நான் சொன்னேன், இந்த நான் கொண்டு வந்து சின்ன சாமான்கள் விற்க காணாண்டுட்டு இந்த மாற்றி கொண்டு வந்தேன். நான் ஃபஸ்ட்டாக உடுப்போட தான் நடக்கணும். நாளைக்கு போட போகிற உடுப்பு என்ன? ஒரு உடுப்பு ஒரு உடுப்பு வளமையாக போடுறதையே போடுவோம். ஸ்ரீலங்காவில் மடித்து தந்தது அக்கா அத்தனாக்கள் மடித்து தந்தவியல். இங்கே நான் தானே எல்லாம் செய்யணும். எனக்கு இப்படி வைக்கிறத விட மற்ற மாதிரி வைக்கிற நல்லா போல இருக்கே. இதெல்லாம் கொண்டு வந்து நான் கடைசி வரையும் பண்ணி கொண்டு வராதுங்க. சும்மா ஏனோ தான் கொண்டு வேண்டி கொண்டு வந்துட்டேன். வெளிநாட்டு வாராக்கள் வந்து உங்கள் இடத்துல வந்து உடுப்பில் வண்டி ஒன்று வராதுங்க. சில பேர் சொல்லுவாங்க வேண்டிட்டு வாண்டி அங்கத்தி செலெக்ஷனை விட இங்கே ஓகே. சொன்னால் இந்த குளிருக்கு ஏற்ற மாதிரி நான் உடுப்பில் வேண்டக்கூடிய மாதிரி இருக்கேன். இங்கே அங்கே உடுப்பெல்லாம் இல்லை குளிருக்கு ஏற்ற மாதிரி. இதெல்லாம் ஜம்பர்ன்னு தான் சொல்லுவாங்க, எனக்கு தெரியல. இது ட்ரெயின் கோட் இங்கே வேண்டி நான் வந்து இப்போ ஓப்பன் பண்ண போகிறேன் என்னுடைய பொருட்கள் இருக்கிற இடத்துக்கு. இப்போ என்னத்தை விற்கிறது, இதெல்லாம் பேக்கில் கொண்டு போகலாம். இப்போ ஃபுல்லாக இதுக்குள்ளே வச்சுட்டு சாப்பாட்டு ஐட்டம் எல்லாத்தையும் அதுக்குள்ளே வச்சுட்டு வச்சுட்டு ஹை பேக்கில் கொண்டு போவோம். என்ன ஓகே, இது குட் ஐடியா.
இதைத்தான் போட்டுட்டு போகிறேன். இல்லை போட்டுட்டேனே. எங்களோட ஊர் மாதிரி எல்லாம் இங்கே அடிக்கடி உடுப்பு துவைக்க தேவையில்லை. சுத்த பிறலாது வேர்க்கையும் மாட்டுது. ஏன்னா நான் ரெண்டு தடவை யூஸ் பண்ணுறேன். என்ன ஒன் ஒன்றை ரெண்டு தடவை யூஸ் பண்ணலாம். இது அப்பாண்ட ஞாபகமாக கொண்டு வந்து நான் இதுக்குள்ளே இது ஹீட்டர். அப்போ நான் இதுக்குள்ளே காயட்டம் பண்ணி வச்சுருந்தேன் நான். இப்போ இங்கே க்ரீம் யூஸ் பண்ணணும்னு சொன்னவியல் பொறுக்கடிக்கும், எங்களுக்கு ஒத்து வராமல் இருக்கும். அப்போ குளிர் தாங்கக்கூடிய மாதிரிண்டு இந்த பாடி லோஷன் பண்ணினால் நிவியாட நல்ல மண்ணு சொல்லி, அதேமாதிரி ஃபேஸுக்கு வந்து பண்ணுறதுக்கு அஸ்ட்ரல்னு சொல்லி இதுவும் பண்ணினான். ரெண்டு மூணு எஃபெக்டும் இல்லை. நான் குளிருக்கு ஓகேன்ட்டு நாளைக்கு போடுறதுக்கு தேவை வெப்பம். இதை பாருங்க, இந்த ஹபர்ட் வந்து சாப்பாடு சமைச்சிட்டு இதுக்குள்ளே வெப்பம்னு சொல்லி வச்சுருக்கிறேன். இதில் வந்து மிச்ச ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சு நான் ஹபர்ட் இருந்தபடியாக இந்த போகிற ரூம்லேயும் அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். வேறு வேறு இது பேக் பண்ணியிருக்கா. இது வந்து முதல்ல சொல்லியிருந்தேன் இந்த தோட ஐட்டம்ஸ் இதுக்குள்ள வைப்போம். இது இப்போதைக்கு யூஸ் பண்ண தேவையில்லை. ரைட், ஓகே, இதை இனி பேக் பண்ணலாம். மற்ற ஜக்கெட் இருக்குது, ரெண்டு ஜக்கெட்ஸ் இருக்குது. ஒரு ஜக்கெட்டை வைப்போம். ஒரு ஜக்கெட் அங்கே இந்த ஊரில் இருந்து கொண்டு வந்தேன் நான். மற்ற ஜக்கெட் இங்கே வந்து, இந்த ஜக்கெட் இங்கே வாங்கினான். இதை தவிர வேறு போட்டால் பிரிஞ்சிடும் பேக். இன்னும் ஒரு விஷயம் சொல்லணும் கண்டிப்பாக. நான் ஊரில் எல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப், அம்மா அப்பா அப்படின்னு சொல்லித்தான் தனியாக ஸ்டே பண்ணின நாள் கிடையாது. ஆனால் இங்கே வந்த உடனே என்ன தனியாக வாழ இல்லாத அப்படின்னு நினைப்பு வந்தது. ஆனால் இப்போ எல்லாம் ஒரு கான்ஃபிடென்ட் வந்துச்சு, என்ன விஷயம் என்றாலும் என்னால் தனியாக செய்ய முடியும்னு சொல்லி. லைக் ஃபேஸ்புக்கில் சொல்லியிருக்கேன், ஃபேஸ்புக் ரீல்ஸில் சொன்னேன்னா இதில் சொல்கிறேன். என்னென்னு சொன்னால், இங்கேருந்து நான் கிளாஸ்க்குள்ளேருந்து அபடினில் என் டீச்சர் இருக்கிறா. மேலே வந்தபடியாக தான் எனக்கு ஆறுதல். அங்கே அப்டேட்ஸ் எல்லாம் என்னால் நான் ஃபேஸ்புக் ரீல்ஸில் போட்டுவிட்டு அந்த லிங்கை நான் போடுறேன் பாருங்கோ.
மிஸ் எனக்கு ஆறாம் ஆண்டுலேருந்து கிளாஸ் டீச்சராக இருந்து முதல் முதலாக நான் சங்கீதத்தை படிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு போட்டிக்கு என்னை கொண்டு போனேன். சங்கீதத்தை அடிப்படையாக சொல்லி தந்து ஒரு போட்டிக்கு கொண்டு போனேன் அப்படின்னு சொன்னால் வாசுகி மிஸ்ஸுக்கு தான் அந்த பெருமை போய் சேரும். அப்போ அவள் இங்கே வெட்டிங் பண்ணி வந்துட்டா. எஸ்கோட்டில் கொஞ்சம் தூரம், இங்கேருந்து ரெண்டரை மணி நேரம் ட்ரெயின் பயணம். அப்போ மிஸ் பார்த்துட்டு மிஸ் விறக்கு முதலே நான் மிஸ்ஸுக்கு சொல்லிட்டேன் வர போகிறேன்ட்டு. மிஸ் இஸ்கோட் வந்தால் பிறகு மிஸ் எங்கே இருக்கிறேன்னு பார்த்துட்டு சொல்லணுன்னு சொல்லி இப்போ இந்த நான் தனியாக தான் ட்ரெயினில் போனேன். நான் மிஸ் விட்ட போனதால ஒரு ஆறுதல் எனக்கு கிடைச்சது. எங்களோட ஃபேமிலியில் ஒரு ஆளை பார்த்த மாதிரி எங்களோட ஊரில் நிற்கிற மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு வந்தது. அதுக்கு முதலெல்லாம் நான் டிப்ரெஷனில் இருந்தேன் நான் அப்படின்னு தான் சொல்ல முடியும். நிக் இப்படி இருக்க கலைக்குது. சரி, உடைய சப்பானி கட்டிட்டு இருப்போம். அங்கே போயிட்டு தான் நான் ஓகே ஆனால் நான் மிஸ் நல்லா கேர் பண்ணினா. மூணு நாள் அங்கே நின்று நான் இடங்கள் சுற்றி பார்த்தோம், கடையில் போய் சாப்பிட்டோம், மிஸ் சமைச்சு தந்த வழியாக சாப்பிட்டோம். அப்போ எல்லாம் நான் இங்கேருந்து தனியாக போய் தனியாக வந்தேன் நான். அப்போ தான் ஃபீல் பண்ணினேன், ஓகே என்னாலையும் தனியாக வாழ முடியும், தனியாக எல்லாத்தையுமே செய்ய முடியும்ன்ற ஒரு நம்பிக்கை உண்மையிலே எனக்கு அப்போ தான் வந்தது. எங்களோட இடத்துலாம் தமிழ் ஏரியா, சிங்கள ஏரியா, இப்போ சிங்களம் கொஞ்சம் தெரியும், தமிழும் ஃபுல்லாக தெரியும், அப்படியே சமாளிச்சு நாங்கள். இங்கே வந்து இங்கிலீஷ் வந்து இன்னுமே ஃப்ளூயன்ஸ் இல்லை. அவங்கள கதைக்கிற டேர்ம்ஸ் எல்லாமே வித்தியாசம், கட்ச் பண்ணவே முடியாது. ஆனால் எந்த வாட்டில் காய்ச்சி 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 ஒரு மாதிரி காய்ச்சி காய்ச்சி தான் புக் பண்ணி இங்கேருந்து என்ன ஒரு ட்ரெயின் எடுத்து அங்கே போயிட்டு அங்கேருந்து என்ன ஒரு ட்ரெயின் எடுத்து போனேன் நான். அப்போக்கெல்லாம் ஓகே நான் என்னால் எல்லாத்தையுமே மேனேஜ் பண்ண முடியுமென்ற ஒரு நம்பிக்கை அப்போ தான் வந்தது. இப்போ இந்த அங்கேருந்து நான் திருப்பி பஸ்ஸில் வந்தேன். போய்களை ரயிலில் போனால் திருப்பி வரைக்கும் பஸ்ஸில் வந்தேன் நான். நல்ல ஃபீலாக இருந்துச்சு. இது தனிமையாக வாழக்கூடிய நம்பிக்கை வரும், எங்களாலையும் முடியுமென்ற ஒரு நம்பிக்கை உண்மையில் வரும்னு நினைக்கிறேன். நாங்கள் யாரையுமே வராதேன்னு நான் சொல்ல மாட்டேன், வாங்கோடுன்னு சொல்ல மாட்டேன். வந்தால் வாழலாம், அவ்வளோதான். வந்தால் வாழ வைக்கலாம், எங்களையும் எங்களை சார்ந்தவர்களையும் வாழ வைக்கலாம். சொன்னாங்க பணத்தினுடைய பெருமதி கூட மெஷினாக உழைக்கணும், உழைச்சோம் அப்படின்னு சொன்னால் ஒரு காலத்தில் நல்லா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன் இப்போ வரைக்குமே. இது வந்து இங்கே வந்து கதவுக்கு லொக் இல்லை, அப்போ லொக் பண்ண இல்லைன்னு சொல்லி தான் சொன்னவா. அப்போ நான் இது பொக்கை வந்து இதில் வச்சுட்டு போனான் இப்படி. அவள் எடுத்து இங்கே இருந்தவா, அந்த வீட்டு ஓனர் அம்மா என்ன செய்திருக்கிறான்னு சொன்னால் எடுத்து தண்ணிக்குள்ளே வச்சுருக்கிறா. விரைக்குள்ளே சொன்னாங்க கூட கதவை திறந்து பார்த்தோன்னா இது கிடந்தது, அப்போ நான் இப்படி வச்சேன் அப்படின்னு சொல்லி. எனக்கு ஒரு ஐடியா தாங்கோ, இங்கே யூகேல வந்து எங்கேயாலும் இதை வந்து அந்த மெழுகு மாதிரி ஊற்றி அப்படி எதுவுமே இருந்தால் எனக்கு ஒரு ரெக்கமெண்ட் பண்ணுங்க செய்கிறதுக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சூடு காட்டுறதுக்கு அவன் தான் இருக்குது. அப்போ இதுக்குள்ளே தான் போட்டு சூடு காட்டணும். அப்போ எடுத்துக்கொண்டு வந்தேன் நான். நேற்று பின்னேரம் தான் சமைச்சேன் நான். அப்போ இன்றைக்கு மதியத்துக்கும் இரவுக்கும் சாப்பிட்றதுக்கு காணும். நேற்று இரவு தான் சாப்பிட்டேன் நான். சமைச்சிட்டு கறி வந்து இதுக்குள்ளே தான் வச்சுருக்கேன்.
இதான் என்னோட ரூம், பாத்ரூம். இது பத்துக்கு ரெண்டு குளிக்கணும் இந்த ஏரியாக்குள்ளே. இது வந்து இந்த ரூம் நான் க்ளீன் பண்ணல, க்ளீன் பண்ணிவிட்டு கடைசியாக அவுட்லுக்கும் போடுவேன் பாருங்க. க்ளீன் பண்ணக்கு முதல். ஓகே, இது ஒரு கிரைச்சல் அவனுக்குள்ளே வைக்கிறதால இப்படி வச்சு நான் மாற்றணும். ரூமெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. இந்த ஆறு மணிக்கு நான் போகிறேன் இந்த ரூமை விட்டு. லைக் மேபி வந்த மாதிரியே விட்டுருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன மாதிரி வீடியோவில் உங்களை சந்திப்போம். பாய் பாய்.